பரம்பொருளான சிவத்திற்கு வைத்தியநாதன், வைத்தீசுவரன், மருந்தீசன் என்ற பெயர்கள் உண்டு. திருவிடைமருதூர் திருக்கோயிலில் பெருமான் மருந்தீசராகவே வீற்றிருக்கின்றார். அவர் எல்லா வகையான நோய்களையும் தீர்க்கும் பேராற்றலுடையவர். உயிரைப் பற்றிய ஆணவம் என்றும் பிணியையும் அவர் மட்டுமே போக்க வல்லவர். சுந்தரர், திருஞானசம்பந்தர், அப்பர் போன்ற பெருமக்கள் தங்களுக்கு நோய் ஏற்பட்ட போது பேராற்றல் மிக்க பெருமானின் மேன்மையை விளங்கி அவனே எல்லா இடர்களையும் போக்க வல்லவன் என்று பிறரையோ பிற தெய்வங்களையோ நாடாமல் அவன் திருவடிகளையே பற்றிக் கொண்டிருந்தார்கள். தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினை அடர்த்தெய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே என்று சம்பந்தர் பரம்பொருளையே வழுத்தும்படி கூறியிருக்கின்றார். சுந்தரருக்குத் தோல் நோய் ஏற்பட்ட போதிலும் கண்ணொளி போன போதிலும் அப்பருக்குச் சளியும் உடல் நடுக்கமும் ஏற்பட்ட போதும் பெருமானையே பற்றாய் பிடித்துக் கொண்டு வழிபட்டனர். தனக்கும் அடியார்களுக்கும் குளிர் காய்ச்சல் ஏற்பட்ட போது பெருமானையே சம்பந்தர் வழிபட்டு வெற்றி கண்டார். நாட்டில் நிலவிய பஞ்சம் தீர்க்க நாவரசரும் சம்பந்தரும் பெருமானையே வேண்டி படிக்காசு பெற்றனர். தம் தந்தை சிவபாத இருதயர் வேள்வி செய்ய பெருமானை வேண்டியே திருஞான சம்பந்தர் பணம் பெற்றார். சுந்தரர் எல்லா காலத்திலும் பெருமானிடமே பணமும் பொன்னும் வேண்டிப் பெற்றார். சேரமான் பெருமாள் என்ற அரசரிடம் சுந்தரர் பணம் பெற்றதை பெருமான் கண்டித்தார். கொல்லி மழவன் என்ற அரசனின் மகளுக்கு பேய் பிடித்திருந்ததை திருப்பாச்சிலாச்சிராமம் என்ற திருக்கோயிலில் உள்ள பெருமானை வழிபட்டுப் போக்கினார். இவ்வாறு எல்லா அடியார்களும் எல்லா சூழலிலும் எல்லா காலத்திலும் பேராற்றலும் பெருங்கருணையும் உள்ள பரம்பொருளான சிவபெருமானையே பிடித்துக்கொண்டு பிறவிப் பெருங்கடலை வென்றார்கள்.